எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, நாமம் கண்டார் அவனே கண்டார் என்பது போல் நாமத்தின் ஏற்றத்தை பற்றி பார்ப்போம். நாமத்திற்கு வேதங்கள் அங்கீகாரம் உண்டா? ஏன் இல்லை? நிறைய இருக்கின்றன. கொஞ்சம் நாம் அதை பற்றி விவரமாக சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். விஷ்ணு காயத்ரியில் நாராயண சப்தமே முன்னிலை பெற்றுள்ளது. பரபிரம்மம், பரதத்துவம், பரஞ்சோதி, பரமாத்மா என்னும் நான்கு சொற்களும் ஈஸ்வரனை குறிக்கும் என்னும்போது நாராயணனை அவன் பதத்தை இட்டே நாராயண நாராயணுவாகம் சொல்கிறது. உலக முடிவில் பிரம்மனும் சிவனும் சொர்க்கம் பூமி முதலிய பூதங்களும் அவைகளால் உண்டாக்கிய பௌதிகங்களும் இல்லை. நாராயணன் ஒரு மட்டுமே இருந்தான் என்று மகோபனிஷத் நாராயண சப்தத்தை சிறப்பிக்கிறது. கண்ணும் காணப்படும் பொருளும் செவியும் கேட்கப்படும் பொருளும் திக்குகளுக்கு மூலை திக்குகளுக்கு நாராயண என்னும் சப்தத்தை சுபாலோபனிஷத் உறுதியாக கூறுகிறது. எவனுக்கு ஜீவாத்மா பூமி முதலிய சரீரமாக இருக்கிறதோ, எவன் ஆத்மாக்களுக்கு அந்தர்யாமியாக அந்த வஸ்துடன் அவற்றின் குற்றங்களை அண்டாமல் உள்ளதோ, நிகரற்ற பலனை தரவல்லது அதுவே நாராயணா என்ற பிருகத் தாரண்யம் கூறுகிறது, சிறப்பிக்கிறது. ரிஷிகள் நாமத்தை விரும்பினார் என்பதற்கு சான்றுகள் உள்ளதா? யதா சர்வேஷ தேவேஷ நாஸ்தி நாராயணதா நாராயணாத் பர ததா சர்வேஷ மன்றேஷ நாஸ்தி சாஷ்டாட்சாத் பர. எங்கனம் எல்லா தேவர்களும் நாராயணனை காட்டிலும் மேலான தெய்வம் இல்லையோ, அதே போல சகல மூர்த்திகளிலும் அவனுடைய நாமத்தை காட்டிலும் உயர்வானது ஒன்றுமில்லை. நாமம் எவருக்கு புகலிடம்? சர்வ வேதாந்த சாராத்த சம்சாரார்ணவதாரக கதிரஸ் டாஷரோ திருணாம் அவுனர் பவங்காங்கிஷினாம். அனைத்து வேதங்களுடைய சாரமான அர்த்தத்தை பிரதிபலிப்பதும் சம்சாரமான கடலை கடக்க செய்யும் ஹரியின் நாமமானது பிறவாமல் இருக்கும்படியான மூமுடிச்சுகளான மனிதர்களுக்கு, முழு மூச்சான மனிதர்களுக்கு புகலிடம்.
ஹரிநாமத்தின் பெருமை என்ன? ஹரிநாமத்துக்குரியவன் அருகில் இல்லாமல் தொலைவில் இருப்பினும் அவனை திருநாமத்தை சொல்பவருக்கு அருகில் இருந்து அனைத்தையும் நிறைவேற்றும். இதற்கு சான்று உள்ளதா? திரௌபதியே இதற்கு ஒரு சான்று. அவளை ஹரி ரட்சிக்கவில்லை, கோவிந்த நாமமே ரட்சித்தது. பரிகாசம் செய்தலும் பலன் உண்டா? தெரியாமல் விஷம் அருந்து விட்டேன் என்றால் விஷத்தின் தன்மை மாறுமா? அது போலவே தெரிந்தோ தெரியாமலோ பரிகாரமாகவோ தன் நிலை மறந்தோ வேறு பொருளை எண்ணியோ நாமத்தை சொன்னாலும் பலன் நிச்சயம் உண்டு. சர்ம மார்க்கத்தை கைக்கொள்வர் எந்த வகையில் உபகாரம்? சரணாகதியை மேற்கொண்டவருக்கு ஹரிநாம மந்திரமே ஈஸ்வரனே உபாயம் உபேயம் என்ற ஞானத்தை தருகிறது. அவனுக்கு நாம் அடிமை என்னும் ஞானத்தையும் அளிக்கிறது. எவனுக்கு எனக்கு தேனும் பாலும் அமுதமாய் திருமால் திருநாமம் என்கிறபடி போக்கியமாகவும் உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. அதான் நாமம் கண்டார் அவனே கண்டார்ன்ற மாதிரி. அதேமாதிரி பிரகலாதனை கூட எடுத்துக்கலாம். நரசிம்ம அவதாரம் தான் இந்த நாராயண மந்திரத்தை சொன்னதுனால தான் மலையில உருட்டுச்சேயும் சரி, நெருப்பில் போடச்சேயும் சரி, யானை மிதிச்சேயும் சரி, விஷ ஜந்துக்களால் தொந்தரவு கொடுத்தாலும் அந்த நாமம் இதுக்கு உடையவன் தள்ளி இருந்தாலும் ஸ்ரீவைகுண்டத்தில் இந்த நாம பரமாப்பட்டது அந்த குழந்தையை காப்பாற்றிது. அதற்கு மேலே நான்கு செயல்களை மனிதன் தினமும் தவறாமல் செய்யணும் என்கிறது சாஸ்திரம். துயிலெழும்போது ஹரி ஹரி என்று எழுந்திருக்க வேண்டும். உத்திட்ட சிந்தைய ஹரிம். குளிக்கும்போது கேசவனின் நாமம் சொல்லி குளிக்க வேண்டும். பிரஜன் சிந்தைய கேசவம். உண்ணும்போது கோவிந்தனை மனதில் நினைத்து உண்ண வேண்டும். புஞ்சன் சிந்தைய கோவிந்தம். தூங்கும்போது மாதவன் நினைக்க வேண்டும். ஸ்வபன் சிந்தைய மாதவம். இந்த நான்கு செயல்களையும் செய்தால் எவருக்கும் எந்த விதமான கஷ்டமோ நஷ்டமோ கிடையாது. மாறாக அமைதியான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். இந்த நான்கு செயல்களையும் மக்கள் முந்தைய காலத்தில் தவறாமல் செய்து வந்தனர் என்பதை விளக்கமாக போல ஆண்டாள் நாச்சியார் கோதையின் கீதை திருப்பாவை திகழ்கிறது. எவரையேனும் எதற்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள் என்று கருதினால் அவர்களை பூமிக்கு பாரம் என்று திட்டுவார்கள். ஆனால் உண்மையில் பூமிக்கு பாரமானவர்கள் யார் என்பதை குறிப்பிடும்போது கோதை தமிழ் ஐயைந்து மைந்தும் அறியாத மானிடரே ஆவார். கோதை ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த திருப்பாவை ஐந்தும் ஐந்தும் 5 5 5 30, 5 × 5 + 5, அதாவது 30 பாடல்களையும் அறியாத மானிடர்களைத்தான் பூமிக்கு பாரம் என்று கணக்கிடுகிறார்கள். நாம் எவரும் பூமிக்கு பாரமாக இருக்க விரும்ப மாட்டோம். ஆகவே கோதையின் கீதையை பின்பற்றி செல்வோம். ஆண்டாள் திவ்ய திருவடியிலே சரணம். திருமலை திறவுகோல். மகரிஷி வியாசரின் புத்திரர் சுகர் வாழ்ந்த ஸ்தலம் என்பதால் அவரின் திருநாமம் கொண்டே திருச்சுகனூர் என்று பெயர் பெற்றது இந்த பகுதி. இதுவே காலப்போக்கில் மருவி திருச்சானூர் ஆகியது. மகரிஷி வியாசரின் தந்தை பராசரர் வாழ்ந்து அடங்கியிருந்த இடமே திருச்சுகனூர் அருகில்தான் அமைந்துள்ளது. இப்பகுதி இன்று யோகி மல்லாவரம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் ஆதி பெயர் திரு பராசரேஸ்வரம். மகான்கள் அடக்கம் செய்கிற இடங்களில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபடுவது தமிழர் வழக்கம். இதுவே யோகி மல்லாவரத்தில் உள்ள ஸ்ரீ பராசரேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் விஷ்ணு புராணத்தில் அவர் ஆச்சாரியரும் இவரே. அப்படி இருக்க சப்தகிரியும் கூடுகின்ற இடத்தில் நின்ற திருக்கோலத்தில் வேங்கடவன் சேஷாத்ரி பார்க்கடலை விட்டு பரந்தாமன் கிளம்பியதும் ஆதிசேஷன் அவரை இங்கு மலையாக தாங்கினான். நாராயணாத்ரி வேங்கடா வேதாத்ரி வேதங்களே மலை வடிவில் வந்து வேங்கடவனை துதிக்கிறது. கருடாத்ரி கருடனிலிருந்து சுமந்த மலை. ரிஷபாத்ரி அரக்கன் விருபாசுரனை வதம் செய்த மலை. அஞ்சனாத்ரி வாயுபுத்திரனான ஆஞ்சநேயனை அஞ்சனை தவம் செய்திருந்து பெற்ற மலை. நீலாத்ரி நீலாதேவியின் பெயரால் அழைக்கப்பட்ட மலை. இவள் வேங்கடவனுக்கு முடிகாணிக்கையை தொடங்கியவள். வேங்கடாத்ரி ஆனந்தாத்ரி வேம் என்றால் பாவம், அட என்றால் நாசம், பாவங்களை நாசமாக்கும் மலை. அதற்கு மேலாக இந்த மலையில்தான் மற்ற அனைத்து மலைகளுக்கும் கூடிய நாராயண ஆனந்தமாக காட்சி அளிக்கிறான். வேங்கடன் வருவதற்கு முன் திருமலைக்கு வராகபுரி என்று பெயர். பூவராகமூர்த்தியின் வாசஸ்தலம். பார்க்கடலில் வந்த பிருகுமுனிவரை பரந்தாமன் கண்டு காணாத போது இதனால் முனிவர் கோபமுற்று ஹரியின் மார்பில் உதைத்ததும் லட்சுமிக்கு கோபம் உண்டானது. ஆனால் பரந்தாமனோ அவரை மன்னித்து விட்டார். உன் திருமார்புதான் நான் வசிக்கும் இடமல்லவா, அவரை மன்னித்து விட்டீரே, இந்த இடம் அசுத்தமாகிவிட்டது, இனி நான் இங்கே இருக்க மாட்டேன் என்று லட்சுமி கிளம்பி விட்டாள். லட்சுமி கோபத்துடன் பிருகுவை விடமாட்டேன், இனி பிராமணனிடம் செல்வம் நெருங்காது, தங்கள் அறிவை விற்றே பிழைக்க வேண்டும் என்று சபித்தாள். லட்சுமி புறப்பட்டு கோலாபுரியை வந்தடைந்து காவி உடை தரித்து தவத்தில் ஈடுபடலானால் இதுவே இன்றைய மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள கோலாப்பூர். லட்சுமியை பல இடங்களில் தேடி காணாது களைத்து போய் பெருமாள் கடைசியாக வந்த க்ஷேத்திரம் வராகபுரி. இனியும் அலைந்து விரயமே என்று அங்கேயே தங்கிக் கொள்ள ஸ்ரீஹரி அந்த சாம்ராஜ்யத்தின் அதிபதி பூவராகமூர்த்தியிடம் பிரார்த்திக்க, சரி 100 அடி தருகிறேன், என்ன விலை தருவாய் என்று கேட்டார் பூவராகன். நானோ பரம ஏழை, லட்சுமி என்னிடம் இப்போது இல்லை, என்னால் என்ன கொடுத்து விட முடியும் என யோசித்து கலியுகம் முடியும் வரை நான் இங்கு இருப்பேன். என்னை காண பல கோடி பக்தர்கள் வருவார்கள், அவர்கள் வந்து முதலில் உன்னை வணங்கி பின்பே என்னை வணங்குவார்கள் என்று ஸ்ரீஹரி கூற பூவராகன் அகமகிழ்ந்து இடத்தை கொடுத்தார். இன்று வரை வேங்கடவனுக்கு திருமலையில் அவன் வாசம் செய்யும் 100 அடி கர்ப்பகிரகம் மட்டுமே சொந்தம், மற்ற அனைத்தும் பூவராகமூர்த்தியின் சொத்துக்கள். வராகபுரி வகுலாதேவி என்ற வயதான மூர்த்தி இருந்தாள், மூதாட்டி இருந்தாள். அவள் பரந்தாமர் கிட்ட பெயரே சீனிவாசன். இவளே கிருஷ்ணாவதாரத்தில் யசோதை. தாயாக கிருஷ்ணனின் கல்யாணங்களை பார்த்திராத குறையை கூற அவர் வரம் தந்து கலியுகத்தில் சீனிவாசன் பத்மாவதி கல்யாணத்தை நடத்தி வைக்க பிறந்தவர் வகுலாதேவி. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, பகவானை அடைவதற்கும் பகவான் நினைப்பதற்கும் நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு சாட்சியாக, ஒரு புரிதலுக்காக நமக்கு இறைவன் மூலம் நமக்கு கொடுக்கப்பட்டு சொல்லப்பட்டுள்ளது. இதை நாம் புரிந்து கொண்டு நாம் ஜீவன் முக்தர்களாக ஆக வேண்டும். பிறவாவரம் பெறுவதற்கு பெருமானை வணங்க வேண்டும் என்பதை உணர்ந்தவர்களாக உணர்ந்து கொண்டு நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு மலையப்பனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.